சூரியனும் சனியும் சம்பந்தப்படும் போது பெரிய மன உளைச்சல் உருவாகும்ல. இதை தடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதனோட சனி சம்பந்தப்படும் போது பெரிய அளவுக்கு பாதிப்புகள்லாம் வராது. சூரியன் செவ்வாய் அளவுக்குலாம் பாதிப்புகள் வராது. புதனோட சனி சம்பந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கடன் வரும். புதுசாக இது வரைக்கும் வீடு யாராவது வாங்க முடியாமல் இருக்காங்கல்ல, ரொம்ப பிளான் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு புதுசாக வீடு அமையும். சனியை வந்து சுக்கிரன் பார்த்ததுன்னா சனியும் சுக்கிரனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலும் சரி, இருக்கிற இடம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா போதும், அவங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் வரும். அன்பாக இருப்பாங்க. சாப்பிட்டு போறியா இல்லையா, இல்லாட்டி அடிச்சிடும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அன்பாக இருக்கும். பிரியமான ராட்சசியாகவும் பிரியமான அசுரனாகவும் இருப்பாங்க. இப்படி வந்து அவங்களுக்குள்ள அந்த காம்பினேஷன் இருக்கும். இந்த காம்பினேஷன்ஸ் நல்லா அவங்களுக்கு பயன்படணும்னா
இப்போ சனி வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்துல பாக்கி இருக்கிற எட்டு கிரகங்கள் வந்து அந்த இடத்துலயும் இருக்கலாம். மூன்று ஏழு பத்தாம் பார்வை நீங்க சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய இடத்துலயும் இருக்கலாம். நீங்க சொன்னீங்க இருக்கக்கூடிய இடத்த அது வந்து டீஆக்டிவேட் பண்ணிடும் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு மீனத்துல ஒருத்தருக்கு வந்து சூரியன் இருக்கு அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும்?
கண்டிப்பாம்மா இதுதான் இதுதான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தை, அதாவது கொஞ்சம் தெரிஞ்சவங்க வந்து இதை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா மற்றபடி இந்த பயிற்சி ஆகுது இந்த இடத்துக்கு வர்றதுங்கிறது மட்டுமே இந்த பலனை கொடுக்குங்கிறது பெரிய அளவுக்கு பலன் கொடுக்காது. ஏன்னா உலகத்தில் பிறந்த ப அத்தனை பேருமே பன்னெண்டு ராசிக்குள்ளே அடக்கம் தானே, எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடந்துடாதுல்ல.
கிரக சீர்க்கை நிச்சயமாக இல்லை.
அதனால என்ன பண்ணால், இப்போ நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க, சனி வந்து மீனத்துக்கு வருதுன்னா மீனத்தில் அது இருக்குது, மீனத்தில் இரு மீனத்தையும் டீஆக்டிவேட் பண்ணும், மீனத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையும் டிஸ்டர்ப் பண்ணும்.
ம் கிரகத்தையும் ம்
அடுத்தது அது எங்கே பார்க்கும், ரிஷபத்தை பார்க்குது மூணாம் பார்வையை. அப்போ ரிஷபத்தையும் டீஆக்டிவேட் பண்ணும். அது ஏற்கனவே டீஆக்டிவேட் இருந்தால் ஆக்டிவேட் ஆகிடும், அப்படி தான் நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
அப்போ ஏழாம் பார்வையை கன்னியை பார்க்கும், பத்தாம் பார்வையை தனுசை பார்க்கும். அப்படி எடுத்துக்கோங்க. அப்போ பங்குனி மாதம் வந்து ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க தமிழ் மாதத்தில், கண்டிப்பாக வந்து சூரியன் ஒரு ஒரு மாதத்துல ஒரு ஒரு கட்டத்தில் வரும் இல்லையா?
ம் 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 இருக்கும். ஆமாம்,
அப்போ வந்து பங்குனி மாதம் பிறந்தவங்களுக்கு வந்து சூரியன் வந்து மீனத்தில் தான் இருக்கும்.
சூரியன் வந்து மீனத்துல தான் இருக்கும்.
வைகாசி மாதம் பிறந்தாங்கன்னா சனியோட பார்வை படுற ரிஷபத்தில் தான் இருக்கும். புரட்டாசி மாதம் பிறந்தவங்கன்னா சனியோட ஏழாம் பார்வைக்கு உட்பட்ட கன்னி ராசியில தான் சூரியன் இருக்கும். த மார்கழி மாதம் பிறந்தாங்கன்னா சனியோட பத்தாம் பார்வைக்கு உட்பட்ட தனுசு ராசியில தான் சூரியன் இருக்கும். ஓகே, சூரியனுக்கு மட்டும் மற்ற ராசிக்கு நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம், சூரியனுக்கு மட்டும்
அப்போ நீங்கள் எப்படி எடுத்துக்கோங்க, தமிழ் மாதங்களை பொறுத்த வரைக்கும் பங்குனி மாதம் பிறந்தவங்க, வைகாசி மாதம் பிறந்தவங்க, அடுத்தது வந்து புரட்டாசி மாதம் பிறந்தவங்க, மார்கழி மாதம், இவங்க எல்லாருக்குமே அந்த கோச்சார சனியோட ஒன்று சேர்க்கை பெற்றிருக்கும் அல்லது பார்வை பெற்றிருக்கும்.
பார்வை இருக்கும்.
அப்போ சூரியனுக்கு சனிக்கு கடும் பகையான கிரகம் நம்ம எடுக்கும்போது சூரியனையும் செவ்வாயும் எடுப்போம் இல்லையா?
ஆமா.
அப்போ இந்த சூரியனும் செவ்வாயும் சந்த சம்பந்தப்படும் போது பார்வை பெற்றாலும் சரி, சேர்க்கை பெற்றாலும் சரி, அது ஒரு கடுமையான நெருக்கடியை உருவாக்கும் இல்லையா? எல்லாம் அப்பாவால் பிரச்சனை பிள்ளையால் பிரச்சனைன்னு இந்த இடத்துல பேசக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு கண் அல்லது பல் சம்மந்தப்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கலாம். ஐ சைட்டு கூடி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இல்லை பல்லில் ஏதாவது ரூட் கெனால் பண்ண வேண்டியிருக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்க்கலாம். பொதுவாக சூரியனும் சனியும் சம்மந்தப்படுவது முழு வெளிச்சம், இது முழு இருட்டு இல்லை.
ஆமா.
அப்போ ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் மனநிலையாக வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலை உருவாக்கும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் பண்ணிக்க முடியும். சூரியனும் சனியும் சம்மந்தப்படும் போது பெரிய மன உளைச்சல் உருவாகும்ல, இதை தடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கடனை வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
இந்த கடனை வாங்கிட்டு மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட முடியாமல் நம்ம டென்ஷனும் டார்ச்சரில் உள்ளாகிறோம் பார்த்தீங்களா, அது வந்து அதுக்கு பரிகாரமாக அமைஞ்சிடும்.
இஎம்ஐ. ஆமா, ஆமா. ம். ஓகே.
அதுக்குன்னு ஏகப்பட்டதை வாங்கிட்டு அவஸ்தைப்படக்கூடாது. ஒரு கம்பெனி ஒரு டூ வீலர் எடுத்துக்கலாம், டியூ எடுத்துக்கலாம், ஒரு கார் எடுத்துக்கலாம், ஏதோ ஒரு மாதம் மாதம் கட்டி ஆகணும்ல நமக்கு.
ஏதோ ஒண்ணு.
நம்ம அக்கௌண்ட்லேருந்து கிரெடிட் ஆகிட்டு தான் இருக்கும், டெபிட் ஆகிட்டு தானே இருக்கும். ஆகலைன்னா நம்மகிட்ட வந்து நிப்பான்ல எடுத்தது கம்பெனிக்காரன். அதே மாதிரி சின்ன கடனாக ஒன்று வாங்கி வச்சுட்டிங்கன்னா இந்த பணம் சம்மந்தப்பட்ட மன உளைச்சலுக்கு வரும்போது இந்த சூரியன் சனி சம்மந்தப்பட்ட அந்த தாக்குதல் வந்து குறைவாக இருக்கும்.
ம், ம்.
அப்போ அந்த சூரியனுக்கு வந்து சனியோட பார்வையாலேயோ சேர்க்கையாலோ கொடுக்குற அந்த டிஸ்டர்பன்ஸை தடுக்கிறதுக்காக ஒரு சின்ன கடனை வாங்கி வச்சுட்டு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணுமே அப்படின்னு ஒரு தவிப்பு வருது இல்லை, இந்த தவிப்பில் வந்து அந்த நெருக்கடி வந்து கிளியர் ஆகிடும். அதாவது சிரம பரிகாரம்.
ம்.
இப்போ நடந்து போனால் கால் வலிக்கும், ஆனாலும் நடந்து போவோமே அப்படின்னு போகிறோம்ல, அது மாதிரி வந்து நம்மளோட வசதி வாய்ப்புகளை கொஞ்சம் சொகுசை குறைச்சிக்கிட்டோம்னா அது வந்து நெருக்கடி.
ஆமா. ம்.
அதுக்கு தான் இந்த மாதிரி, அதாவது ஒரு பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனை டைவெர்ட் ஆகுற மாதிரி அது வந்து கொஞ்சம் மன நிம்மதியை கொடுக்கும்.
கண்டிப்பா. கொடுக்கும். இது இருக்கும்.
இது மெயினாக பார்க்க வேண்டியது. அடுத்தது அதே போல் சனி வரக்கூடிய மீனத்திலேயே சனி பார்வை செய்யக்கூடிய ரிஷபம் கன்னி தனுசுலேயே செவ்வாய் இருந்தால் அப்படின்னு எடுத்துக்கோங்க.
இல்ல, நம்ம சரபேஸ்வரர் வழிபாடு சொன்னீங்களே, அது இதுவாயிடுச்சு.
ஆமாம், சனி அதான் அந்த சூரியன் சனியால் வரக்கூடிய பாதிப்புகளை வந்து நம்ம மக்களுக்கு என்ன சொன்னாலும் ஒரு கடவுளை சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மன நிறைவு இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக. ம். ஆமா.
அப்போ சரபேஸ்வரரை வந்து சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபடுறது வந்து அவங்களுக்கு அதுலேருந்து ஒரு சின்ன ரிலாக்ஸ் கிடைக்கும்.
ம்.
அந்த வழிபாடுகளை சனிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளோ மேற்கொள்றது ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிங்கும்போது.
ம்
இல்ல, நீங்க பார்வை பத்தி தனியா சொல்றீங்களா? ம்.
ஆமாம், பார்வை சேர்க்கை எப்படி இருந்தாலும் சரி இதில் சம்மந்தப்பட்டதுன்னு அதான் சொல்லிட்டோம்.
எப்படி இருந்தாலும் நம்ம இந்த வழிபாடை பார்த்தோம்.
சனி இருக்கக்கூடிய மீனத்தில் இந்த கிரகம் இருந்தாலும் சரி, சனி பார்வை செய்யக்கூடிய ரிஷபம் கன்னி தனுசு இதில் வந்து அந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி, இந்த நாலு இடங்களோட சம்மந்தப்பட்டதுன்னா அவங்க ஜாதகத்தில் அப்படி வச்சுக்கோங்க.
ஆ. இதுல இருந்தாலும் சூரியன் இருந்தாலும் சரி. சரி, பேசிட்டு. சரி. ஓகே. அடுத்தது செவ்வாய்.
சந்திரன் தான் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். சந்திரன்னாலே உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து பார்க்கும்போது ஒரு பலன், சேரும்போது ஒரு பலன், சனி எந்த இடத்துல இருந்து பார்க்குதோ அதுக்கு ஒரு பலன் அப்படின்னு இருக்கும்.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக வந்து ரிஷபத்தை பார்க்குது. அப்போ ரிஷப ராசியில் பிறந்தவங்களை எல்லாருடைய சந்திரனையும் சனி பார்க்குது.
ரிஷபத்துல பார்க்கணும். பார்க்கும்.
இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மைனஸ் வராது. ஏன்னா சனி பதினோராம் இடத்துல இருந்து மூன்றாம் பார்வையாக பார்க்கறதுனால அவங்க தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை வந்து பலனை கொடுத்துருவார். இதே விருச்சிகத்திலேருந்து ஏழாம் பார்வையாக பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, ஆளை வந்து தவிக்க விட்டுடுவார், கண்ட சனியம் ஆயிடுவார்ல. அதனால இந்த சந்திரனுக்கு அது பெரிய பாதிப்பு கொடுக்காது.
ம்.
அதே போல் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பார்க்கும்போது ஏழாம் இடத்துலேருந்து பார்க்குறாருல, அவங்களுக்கு ஒரு சின்ன நெருக்கடியை கொடுக்கும்.
ஓகே.
தனுசு ராசியில் பார்க்கும்போது பத்தாம் பார்வையாக தான் இருக்காங்க. தொழிலில் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கக்கூடிய நெருக்கடி அவங்களுக்கு கொடுத்துரும். இப்படி தான் அதை நம்ம பார்த்துட்டு வரோம்.
ம்.
பொதுவாகவே சந்திரன் சனி காம்பினேஷன் வரும்போது எதை வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை நீர் இருக்கு இல்லையா, மழை பெய்யும் போது என்ன பண்ணணும், அந்த மழை தண்ணியை பிடிச்சிட்டு ஒரு நீல நிற பாட்டில் எடுத்து வீட்டில் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல்லேருந்து விடுபடுறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமா. ப்ளூ கலர் பாட்டில்.
ஆமாம், ப்ளூங்கிறது சனி, சந்திரனுங்கிறது நீர், இவ்வளோ தான்.
ம். ஆமா.
இதில் வேற ஒன்றும் காம்பினேஷன்லாம் கிடையாது. ஒரு சின்ன விஷயங்கள் கிடைக்கலாம். சரி, சாமியை தான் போய் கும்பிடணும், எனக்கு அதில் தான் ஒரு மனநிறைவு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு உங்கள் நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு வழிபடலாம், ஒரு அர்ச்சனை பண்ணி ஏதோ படைச்சிக்கலாம்.
ம்.
இது வந்து அவங்களோட மனநிறைவுக்காக தான் நான் சொல்கிறது.
நிச்சயமாக. ஏன்னா ஏதோ ஒரு இறை வழிபாடு ஒரு சின்ன மன நிம்மதியை கொடுக்கும்.
ரெண்டு, ஒரு மனசளவில் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அங்கே போகும்போதே நம்ம மைண்டு ஃப்ரீ ஆகிடுவோம் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
என்ன நடக்குதோ நடக்கலையோ ஒரு நம்பிக்கை. நம்ம எப்போதுமே கோயில்கிட்ட போனோம் பெட்டிஷன் தானே போட்டுக்கிட்டு இருப்போம், முடிஞ்ச பிறகு thanks கூட சொல்ல போக மாட்டோமே, அதனால் அதை போட்டுக்கிட்டே இருக்கட்டும்.
உண்மை. நிச்சயமா.
அதனால் அப்படி விட்டுடணும்.
அடுத்த செவ்வாய் சேர்ந்திருக்கு.
செவ்வாய், செவ்வாய்க்கும் சனிக்குங்கிறது ரொம்ப கடுமையான நெருக்கடியான ஒரு கிரகம் தான்.
ஆமா, சொல்லியிருக்கீங்க.
இது எப்படியும் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள்லாம் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும் இல்லையா?
ம், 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 ம்.
அதாவது செவ்வாயினாலே கட்டிங், பேஸ்டிங், இன்ஜினியரிங், இந்த காம்பினேஷன் வரும்போது இன்ஜினியரிங் செவ்வாய் சனிங்கிறது அது சிவில் இன்ஜினியரிங்காக மெக்கானிக்கல் இன்ஜினியர் அது இருக்கிற இடத்த பொறுத்து இருக்குது.
இன்ஜினியரிங். ம்.
பொதுவாக செவ்வாயும் சனியும் சம்மந்தம் வரும்போது ரொம்ப நெருக்கடியாக தான் இருக்கும். இப்போ வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக பார்க்கணும்.
கவனமா இருக்கணும். ம்.
அதே போல் வந்து அது அந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருந்துக்க வேண்டியது தான். இப்போ அவங்களுக்கு வந்து அந்த நெருக்கடிகள்லேருந்து விடுபடுறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது நரசிம்மர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு செய்வது அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
நரசிம்மர் வழிபாடு.
இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இது வந்து பெரிய அளவுக்கு இதை கொடுக்காது, சந்தோஷத்தை கொடுக்காது.
ஓகே.
அப்படி இல்லையா, வீட்டில் வந்து இந்த பெல் இருக்கு இல்லையா, சின்ன பெல்லை வாங்கிட்டுனா காற்றில் அசையும் போது மணி சத்தம் கேட்டுகிட்டே இருக்குல்ல, அந்த மாதிரி ஒலி சத்தம் வந்து காதில் அந்த மணி ஒலி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த நெருக்கடியிலேருந்து கொஞ்சம் முடிவுக்கு வர்றதுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள்.
ம்ஹும். கேட்கும். ஆமா.
நம்ம யாரையும் பெருசாக சொல்லலை, அவங்கவுங்க லெவலுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம்.
ம். சின்ன ரெமெடிஸ். ம். ஆமா.
இதை மட்டும் பார்த்துக்கணும். இதுதான் வந்து செவ்வாய் சனியோட தொடர்புக்கு, ஏன்னா அது கடும் பகை இல்லையா, அதனால அந்த விஷயத்த சொல்கிறோம்.
ஆமா, ஆமா. கண்டிப்பாக. அடுத்ததாக புதன் அங்க சேர்க்கையிலயோ பார்வையிலயோ இருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும், என்ன இறை வழிபாடு பண்ணிக்கலாமா?
ஆமாம், கண்டிப்பாக புதனோட சனி சம்மந்தப்படும் போது பெரிய அளவுக்கு பாதிப்புகள்லாம் வராது. சூரியன் செவ்வாய் அளவுக்குலாம் பாதிப்புகள் வராது. புதனோட சனி சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கடன் வரும், ஒரு சிறு லோனாவது வாங்குவாங்க.
இதே தீரும்.
அது சனி பயிற்சிகளும் இந்த லோனை திருப்பி கட்டிடுவாங்க.
கட்டிடுவாங்க. ம்.
அங்கே வாங்கி வச்சுக்கணும்னு தான் சொன்னோம் சூரியனுக்கு. இங்கே வந்து கடன் வரும், இந்த கடனை அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே திருப்பி கொடுத்துருவாங்க. மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் முன்ன பின்ன ஆகலாமே தவிர திருப்பி கொடுத்துருவாங்க. அப்போ ஏதோ ஒரு சின்ன சின்ன முயற்சிகள் பண்ணுறாங்கல்ல, அதுக்கான ஒரு சிறு கடன் உருவாகும். இந்த கடனை வாங்கி வச்சுக்கிறதும் ஒரு வகையில் நல்லது.
நல்லது.
வாங்கி வைக்கலன்னா என்ன பண்ணுவோம், எப்பயாவது நம்ம யாருக்காவது பணம் கொடுக்கறதுக்காக அந்த செக்குக்கு கொடுத்துருப்போம், கையெழுத்து போட்டிருப்போம், அவன் வந்து இந்த நெருக்கடியை நம்ம கொடுத்துட்டு போயிடுவான்.
ஓகே.
ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாமீன் கிமீன் போடுறது, கையெழுத்து போடுற வேலையை அவாய்ட் பண்ணிக்கிட்டு ஏற்கனவே ஏதாவது போட்டிருந்தோன்னா கூட அந்த நேரத்தில் முடிச்சு வச்சுக்கிறது பார்க்கணும்.
ம்,
நாம் ஒரு பரிதாபப்பட்டு ஒருத்தவங்க மேலே கையெழுத்து போட்டிருப்போம், அவன் கட்டாம போட்டிருப்பான், கடைசியில் நம்ம கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்து நம்ம கோர்ட்டுக்கு அலைய வேண்டிய சூழல் வரும். அதனால அதுக்கு அதுக்கு பதில் நாம் என்ன பண்ணுறோம், நாமளே ஒரு கடனை வாங்கி வச்சுக்குவோம். கடனை வாங்கி வச்சுட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். இப்போ இந்த புதனும் சனியும் சம்மந்தப்படும் போது பெரிய நெருக்கடிகள்லாம் வராது, பெரிய பாதிப்புலாம் வராது.
கிடையாது,
இருந்தாலும் சின்ன சின்ன அளவுக்கு மன உளைச்சல் சின்ன சின்னதாக வரும்.
ம்
அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வயலின் இருக்கு இல்லையா, வயலின் வாசிக்க தெரிஞ்சவங்க, கற்றுக்க தெரிஞ்சவங்க இந்த டைமில் வயலின் வாசிக்கலாம்.
ம் வயலின் வயலின் வாசிக்கலாம்.
அப்படின்னா லேடிஸ் லேடிஸ் வந்து வீணையும் வாசிக்கலாம், வயலின் வாசிக்கலாம் இல்லையா. நரம்பு வாத்திய கருவிகளோட இசையை கேட்கறது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வகையில் பலன் கொடுக்கும்.
ம்
இல்லைன்னா கற்றுக்கிறவங்க க கச்சேரி நேரத்துலலாம் பரவாயில்ல கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பி அப்படி தடவி தடவி பார்த்துக்கிட்டு போய் கற்றுக்கிறதும் ஒரு நல்ல விஷயத்தில் கொடுக்கும்.
வாங்கி வீட்லயும் வச்சுக்கலாம்,
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் ரொம்ப நல்லது. இல்லாட்டி நம்ம நம்மளோட இதில் மொபைல் ஃபோனை எடுத்துக்கிட்டுட்டு அந்த வயலின் ஓசையையும் வீணையோட அந்த இசையோ கேட்டிருந்தா கூட ஓரளவு மனநிறைவு கொடுக்கும்.
கேட்கலாம்.
இது ஒன்றும் பெரிய மைனஸான காம்பினேஷன் இல்லை, பட் அது ஒரு நல்ல விஷயம்.
ம்
இப்போ எந்த கடவுளை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் பெரிய மைனஸ் கொடுக்கலனா கூட ஒரு கொஞ்சம் மைண்டு வேணும் இல்லையா, கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகணும் இல்லையா. இசையை கேட்டாலே சரியாயிடும். பார்த்தசாரதி பெருமாள் இருக்கார்ல, மீசை வைத்த பெருமாள், பார்த்தசாரதி பெருமாளை வழிபடுறது ரொம்ப சிறப்பு.
ஆமா, ம்
அப்படி இல்லையா ஹரிஹரன் அப்படிங்கிற பேரில் வரக்கூடிய சாமி எங்கேயாவது தான் ரேராக இருக்கும். ஹரியும் மரணம் சேர்ந்து இருக்கக்கூடிய சாமியை ஹரிஹரன் அப்படின்னு வருது இல்லையா, அந்த மாதிரி சாமிகளை வழிபடுறது ரொம்ப நல்லது. பார்த்தசாரதி ரொம்ப ஆப்ட், அதனால் அதை வழிபடுறது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
இதுதான் வந்து அவங்களுக்கு பரிகாரம்.
நிச்சயமா. அடுத்ததாக வந்து குரு, குருவினுடைய சேர்க்கையோ பார்வையோ இந்த இடங்கள்ல இருக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும், என்ன மாதிரி சின்ன ரெமெடிஸ் நீங்க சொன்ன மாதிரி இப்ப மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் சொன்ன மாதிரி அவங்க என்ன மாதிரி ரெமெடிஸ் பண்ணிக்கலாம், எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா ஒரு மன நிம்மதி கிடைக்குமா?
சனி வந்து குருவை பார்க்கறது ரொம்ப நல்லது.
ம்
சூரியன் சனி தான் பெரிய டிஸ்டர்பன்சஸ். கோச்சார சனி வந்து நம்ம ஜாதகத்தில் உள்ள குருவையோட பார்த்தாலோ சேர்ந்தாலோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இது வரைக்கும் வீடு யாராவது வாங்க முடியாமல் இருக்காங்கல்ல, ரொம்ப பிளான் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு புதுசாக வீடு அமையும்.
ம்
ஒரு கடனை வாங்குவாங்க, அது வீட்டுக்கு வீட்டு கட்டுறதுக்கோ வீடு விற்கிறதுக்கு வாங்குறதுக்கான பர்பஸாக இருக்கும்.
விற்கிறதுக்கும் ம் ம்
அதே போல் ரொம்ப நாளாக இடத்த விற்கணும்னு நினச்சிட்டு விற்க முடியாமல் தவிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த வீடு விற்பனை ஆகும்.
ஓகே,
குடும்பமான வரைக்கும் இந்த பழைய அந்த பூர்வீக சொத்துத்துல இந்த கையெழுத்து மாறி போயிருக்கு, டாக்குமெண்ட் மாறி போயிருக்கு, இந்த பங்கு பிரிக்கிறதுக்குள்ள பங்காளிகள் ஒத்துக்க மாட்டுறாங்க, அண்ணன் ஒத்துக்க மாட்டேங்கிறான், தங்கச்சி ஒத்துக்க மாட்டேறான்னு பேசிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம்.
வரும்.
அதே போல் வந்து நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட் சிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாக்குமெண்ட்டை அடகு வச்சு தானே நம்ம பேங்க்கில் லோன் வாங்குறோம். அந்த மாதிரி வந்து டாப் அப் லோன் வாங்குறவங்களுக்கு வந்து காலகட்டமாக இருக்கும்.
ஆமா
அப்படி இல்லையா புதுசாக வந்து நம்ம ஒரு ஒரு இனிஷியல் அமௌண்ட்டு டவுன் பேமெண்ட் கட்டிட்டு ஒரு புது லோன் வாங்குறோம்ல, அதுக்கு வந்து இந்த வகையில் வசதியாக இருக்கும். இதை வந்து இப்படி பயன்படுத்திடணும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக. இது வந்து இந்த பலன்கள் நல்ல மாதிரி நடக்கணும். அதாவது நம்மளும் முயற்சி பண்ணணும். கோயிலுக்கு போகிறதுனால எதுவுமே கிடைச்சிடாதுல்ல.
ஆமா,
இவங்க வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் டெம்பிள் மதுரையில் இருக்கு இல்லையா, அங்கே தான் போகணும்னு அவசியம் இல்லை.
மதுரை, ஆமா.
அங்கங்கே ஊர்களில் sivan கோயிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கான சில சந்நிதிகள் கூட தனியாக இருக்கும்.
எங்க இருக்காங்களோ? ம் இது
அந்த மாதிரி இடங்கள்ல வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அருமை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இந்த இடங்கள்லயோ பார்வையோ சேர்க்கையாவோ சுக்கிரன் இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம், என்ன மாதிரி சின்ன ரெமெடிஸ் பண்ணிக்கலாம்?
சனியை வந்து சுக்கிரன் பார்த்ததுன்னா சனியும் சுக்கிரனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க.
ம்
அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலும் சரி, இருக்கிற இடம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா போதும், அவங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் வரும். இது வரைக்கும் ஏதாவது வருவாய் தடைப்பட்டிருந்ததுன்னா நிச்சயமாக இப்போ வருவாய் வரும், புதுசாக வர ஆரம்பிச்சிடும்.
ம்
இந்த ரெண்டரை வருஷத்தை வந்து அந்த வருவாய்க்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம், இதை ஊதாரித்தனமாக செலவு பண்ணாமல் சிக்கனப்படுத்துறது எப்படின்னு பயன்படுத்திக்கணும். வருவாயை உங்களுக்கு தரக்கூடிய காலகட்டம், உங்களை அழகுபடுத்திக்கூடிய காலகட்டம். பியூட்டி பார்லர் வைக்கிறவங்களும் விருப்பம் இருந்து இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு அது நடக்கும்.
வைக்கலாம்.
அதே மாதிரி அழகு சம்மந்தப்பட்ட அழகை சரி செய்யறது, சிகை அலங்காரம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அழகு செய்யறது, ஒரு புது ஃபேஷனை உருவாக்குறாங்கல்ல அவங்க, அந்த மாதிரி ஒரு புது பொருள், இந்த ஃபர்னிச்சர்ஸ், இன்டீரியர் டெக்கரேஷன், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் செய்கிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக ஒரு காலகட்டம் அது.
ஆமா ஆமா.
பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் வந்து சுக்கிரனை சனி பார்த்தால் நகை வாங்கி வைப்பீங்க, பணம் வாங்குவீங்க, பணம் உங்களுக்கு வருவாய் தடைப்பட்டது வரும், புதுசாக கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கும். இது நல்ல மாதிரி தான் குடும்பமான வரைக்கும் பயன்படுத்தணும். இது வந்து இந்த காம்பினேஷன் கிடையாது, நல்ல காம்பினேஷன். என்ன ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், ஒய்ஃபு சொல்கிறத ஹஸ்பண்டு கேட்க மாட்டார், ஹஸ்பண்டு சொல்கிறத ஒய்ஃபு ஒய்ஃபு கேட்க மாட்டாங்க. அடங்காத கலத்திரம்னே சொல்கிறோம் அந்த காம்பினேஷனை.
ம்
அன்பாக இருப்பாங்க, சாப்பிட்டு போறியா இல்லையா, இல்லாட்டி அடிச்சிடும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அன்பாக இருக்கும். பிரியமான ராட்சசியாகவும் பிரியமான அசுரனாகவும் இருப்பாங்க. இப்படி வந்து அவங்களுக்குள்ள அந்த காம்பினேஷன் இருக்கும். இந்த காம்பினேஷன்ஸ் நல்லா அவங்களுக்கு பயன்படணும்னா எள்ளு உருண்டையை வாங்கி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை சாப்பிட்லாம்.
சின்ன ரெமெடிஸ் ஏதாவது வீட்ல? எள்ளுருண்டை.
ஆமாம், எள்ளுங்கிறது வந்து சனி பகவான், சர்க்கரை அதில் வரக்கூடிய சர்க்கரை வந்து சுக்கிரனை குறிக்கிறது இல்லை, குருவுக்கும் குறிக்கும், பட்டு சுக்கிரனுக்கு இன்னும் பவர் கொடுக்கும்.
ம் சனி. ம் சுக்கிரன். ம் ஆமா.
வெள்ளமாக இருக்கணும், ஒயிட் சுகர் மாதிரி இல்லாத.
ஓகே, வெல்லம் சேர்ந்த எள்ளுருண்டை.
இதை வந்து முனீஸ்வரன் சாமியை வழிபடலாம்.
ம்
வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமையில் முனீஸ்வரனை வழிபடலாம், அவர் உங்களுக்கு அந்த வழிபாட்டை கொடுப்பாரு.
முனீஸ்வரனை வழிபட்டுக்கலாம்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனோட வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகளில்.
ரொம்ப நல்லா இருக்கும். ம்
இந்த காம்பினேஷன் உள்ளவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா
இது நல்ல காம்பினேஷன். இது இந்த சூரியன் அந்த செவ்வாய் கேதுவை தவிர மற்ற எல்லாத்துக்குமே சனி இந்த காம்பினேஷன் வரும்போது ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துரும்.
நல்லதுதான் பண்ணுவாங்க
அதனால தான் வெறும் இடத்த பார்க்காம அது எந்தெந்த கிரகத்தோட சம்மந்தப்படுதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
ஜென்ம சனியை கோச்சார சனி பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும்.
ம்
கூடுமான வரையும் அந்த பாசிட்டிவ் மாற்றங்களாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம்.
ம்.
இது எப்போ உங்களுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா